வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை முன்னறிவிப்பும். 2025 மார்ச் 17 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் உயரழுத்த காற்று மட்டும்தான் கடல் பரப்பிலே பட்டும் தரைப்பரப்பிலே பட்டும் மேற்கு நோக்கி பயணிக்கிறது. தாழ்வு சுழற்சி ஏதும் இல்லை. அந்த உயரழுத்த காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து போகும் பொழுது மலைப்பகுதிகளில் கொடுக்கக்கூடிய இடிமழையால் தான் வெப்பச்சலன மழைப்பொழிவும் காற்றும் இருக்கிறதே தவிர கடலில் எந்த அச்சுறுத்தல் காற்றும் இல்லை. இருந்த போதிலும் ஒரு சில இடங்களில் திடீர் திடீரென்று ஒரு 35 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கலாம் கடலில். ஆனால் அது எல்லா இடத்துலையும் இல்லை, குமரி கடல் பகுதியில் மட்டும் இருக்கும். அதுவும் குமரி கடலையும் ரொம்ப தொலைவில் ஆழ்கடல் பகுதியில் இருக்கும். ஆகவே அச்சுறுத்தல் காற்று ஏதும் இல்லை. காற்றை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு மேல் கொஞ்சம் கூடலாம். அது எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தான். எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் சவால் கொடுக்கக்கூடிய காற்று 22ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். ஒடிசா கடலோரத்தில் கொஞ்சம் காற்று இருக்குது. அது உயரழுத்த காற்று சுழண்டு போகும்பொழுது கீழிறங்கி கடலோரத்தில் மழைப்பிடிப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. அது அங்கே யாரும் நம்ம தமிழக மீனவர்கள் செல்ல மாட்டாங்க. ஒடிசா கடலோரத்தில் கொஞ்சம் காற்று இருக்குது. இதெல்லாம் இப்பொழுதைக்கு. ஆனால் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை இப்பொழுதைக்கு தமிழ்நாட்டின் கரைக்கும் குமரிக்கடலுக்கும் மன்னார் வளைகுடாவின் இலங்கையில் சுற்றுவட்டார கடற்பகுதிக்குமே. வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு மேலே எடை குறைந்த பிளாஸ்டிக் படகு கட்டுமரம் பாய்மரத்துக்கு அச்சுறுத்தும் 45 கிலோமீட்டர் 35 30 கிலோமீட்டர்லேருந்து 30லிருந்து 35 40 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள சாதாரண காற்று அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்கும். தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டி மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி மற்றும் குமரி கடல் பகுதியில். அதுவும் பெரிய படகுக்கு, பெரிய விசை படகு, தூத்துக்குடி, கொழும்பு, மாலத்தீவு, லட்சத்தீவுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய சரக்கு போக்குவரத்துக்கு வெசலுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. எடை குறைந்த படகு மட்டும் 22ஆம் தேதிக்கு மேலே. ரைட். அடுத்தது எப்போ தான் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத இறுதி நாட்கள் 28, 27லிருந்து 27 மார்ச் 27, 28, 29, 30, 31. இன்றைக்கு தேதி 17. இன்னொரு 10 நாள் கழித்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே காற்றோட வேகம் சற்று அதிகரிக்கும். அப்படி இருந்தாலும் 65 கிலோமீட்டர் வேக காற்றெல்லாம் இருக்காது. சாதாரண ஒரு 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று வரக்கூடிய மாத இறுதி நாட்களிலே மார்ச் 27, 28, 29, 30, 31ஆம் தேதி வாக்கில் இருக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டின் கரையில் மழை இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். கரையில் வந்து கொஞ்சம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று மேற்கு மாவட்டங்கள் போய் இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். உள்மா கடலோரமும் ஏற்படுத்தும், மேற்கு நோக்கி போகும் கடலோரத்திலிருந்து. ஆகவே நல்ல ஒரு மேற்கு நோக்கி இல்லை, மேற்கு எந்த திசையில் வேணாலும் இருக்கும் அந்த கோடை மழை. ஆக வெற்றிடத்தை நிரப்பதற்காக வேகமாக ஓடக்கூடிய காற்று மட்டும்தான் இருக்கும் தவிர அதுவும் பெரிய காற்று இல்லை. கடலை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தல் காற்று எதுவும் இப்பொழுதைக்கு பெரிதாக இல்லை. சாதாரண எடை குறைந்த படகுகளுக்கு வரக்கூடிய 22லேருந்து 25ஆம் தேதி வரைக்கும், 27லிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் விசைப்படகுக்கும் அச்சுறுத்தும் காற்று மாத இறுதி நாட்களில் இருக்கும். ஏப்ரல் முதல் வாரத்திலையும் 1, 2, 3 தேதிகளில் இருக்கும். சாதாரண எடை குறைந்த படகுக்கான ஒரு அச்சுறுத்தும் காற்று, பெரிய காற்று ஏதும் இல்லை. அடுத்தபடியாக ஏப்ரல் 10 தேதிக்கு மேலே வலுவான காற்று இருக்கும், தடை விதிக்கக்கூடிய காற்றெல்லாம் இருக்கும் ஏப்ரல் 10க்கு மேலே. அதை வரும்பொழுது நம்ம பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து அப்டேட்ஸில் நீங்கள் இணைந்தே இருந்து அதை அறிந்து நீங்கள் பணியாற்றுவது மிகவும் அவசியமாக கருதுகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு நேற்றைக்கே மாலை இரவு இடிமழை பொழிவை இலங்கையோட தெற்கு, தென்மேற்கு, மேற்கு பகுதியில் கொடுத்துருக்கோம். இன்றைக்கும் அதே போல தான் இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தவிர்த்து உயரழுத்த காற்று வடகிழக்கே நுழையும் பொழுது மேற்கு, தென்மேற்கு, தெற்கு திசை நோக்கி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று பயணித்து மலை பகுதிகளில் மரங்களால் அந்த வெப்பத்தால் லேசான குளிர், அந்த வெப்பத்தால் லேசான ஆவி நீராவியை குளிர்விக்கும் மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவை மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதிகளில் மாலை இரவில் செத்து நேரம் கொஞ்சம் சிறிது நேரம் கொடுக்கும், சிறிது நேரம் கொடுக்கும். இப்படி 17ஆம் தேதி இன்றைக்கும் கொடுக்கும், 18ஆம் தேதி நாளைக்கும் கொடுக்கும். இப்படி தினசரி இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் மேற்கு, தென்மேற்கு, தெற்கு பகுதியில் இருக்கும் மழை. வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு மழை இல்லை. வரக்கூடிய 22ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் எல்லா நாளும் தெற்கு மாகாணங்களுக்கும் மேற்கு மாகாணங்களுக்கும் மத்திய மாகாணங்களுக்கும் தெற்கு மாகாணங்களுக்கும் கிடைக்கும். தொடர்ந்து 23, 24, 25 மழைப்பொழிவு கொஞ்சம் பரவல் கூடினாலும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு தான் கிழக்கு காற்று கொண்டு வந்து கொஞ்சம் வெப்பம் தேவைப்படும். அதனால் தமிழ்நாட்டில் நல்ல மழை இருக்கும் 22, 23, 24. ஆனால் இலங்கையிலும் மழை இருக்கும், அளவான மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் பெரிய அளவில் பாதிக்கும் மழைப்பொழிவு இப்பொழுது ஏதும் இலங்கைக்கு இல்லை. இடி மழைப்பொழிவு ஆங்காங்கே. இந்த மாத இறுதி நாட்களில் கொஞ்சம் மழைப்பொழிவு நல்ல மழை தெரியுது. அதை விட கூடுதலாக ஏப்ரல் 1, 2, 3 தேதிகளில் இருக்குது. அதுவும் பாதிக்கிற மழை இல்லை, எல்லாம் மிரட்டல் தான். வெப்பச்சலன இடிமழை பொழிவாகத்தான் இருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவு பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு போதுமான சாதகம் மாத இறுதி மழையும் அடுத்த மாதம் முதல் வார நிகழ்வும் போதுமான சாதகம் இல்லை. ஆனால் தூறல் சாரல் நனைக்கும் மழை ஒதுக்குதல் ஒதுக்குதல் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு இருக்கும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது மார்ச் இறுதி நாட்கள்லையும் ஏப்ரல் முதல் வாரத்திலையும். பிறகு ஏப்ரல் 10 தேதியிலிருந்து இலங்கைக்கு நல்ல மழை இருக்குது.
ஏப்ரல் 10லிருந்து மே 15 வரை சித்திரையில் சித்திரையிலையும் பங்குனி கடைசிலையும் மழை இருக்குது. அது நல்ல மழை இருக்குது. அது இலங்கையில் பரவலான மழைப்பொழிவை, அனைவருக்குமான மழைப்பொழிவை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும் அது. ஆக மழைப்பொழிவு உள்ள கனமழைப்பொழிவு என்று எச்சரிக்கக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் ஏப்ரல் மாதத்தின் 10 தேதியிலிருந்து மே மாதம் 15 தேதிக்குள் இருக்கும். பங்குனி இறுதி நாள், சித்திரையில் ஒட்டுமொத்தம் 30 நாள் இந்த மழை இருக்கும். ஆனால் மாதம் முழுவதும் மழை இல்லை. ஒரு வெயில் கடுமையாக அடிக்கும், திடீர்னு ஒரு காற்று சுழற்சி வரும், 3 நாள் மழை தரும். பிறகு விலகும் பொழுது மீண்டும் வெயில் அதிகரித்திடும், மீண்டும் அடுத்து ஒரு காற்று சுழற்சி வரும், அடுத்து 10வது நாள் கழித்து மீண்டும் 3 நாள் மழை தரும். 3 நாள்லாம் தொடர்ந்து மழை இல்லை, ஆங்காங்கே அவ்வப்பொழுது விட்டு விட்டு அங்கங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அடுத்து ஒரு 7 நாள் மீண்டும் வெயில் அடிக்கும், பிறகு 3 நாள் மழை வரும். இப்படிப்பட்ட வானிலை ஏப்ரலிலும் ஏப்ரல் 10 தேதியிலிருந்து மே 10 15 தேதி வரைக்கும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சரி, மே இறுதியில் வெயில் தான். மே இறுதியில் பொறுத்த வரைக்கும் நிகழ்வு ஒடிசா ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியை நோக்கி போயிடும். அப்போது அதனால் அந்த மே இறுதியில் நிகழ்வு இங்கே இல்லை, அதனால் வெயில் அதிகமாக இருக்கும். மே மாதம் 31ஆம் தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். இலங்கைக்கும் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கிடும். இலங்கை தொடங்கினதுக்கப்புறம் தான் அடுத்தது குமரி கடலையும், அடுத்தது அரபிக்கடலோட தெற்கு பகுதியிலையும் மாலத்தீவு ஒட்டிய பகுதி அப்புறம் தான் வரும். அதனால் இலங்கைக்கு மழைப்பிடிப்பு முன்கூட்டியே தொடங்குவது, தென்மேற்கு பருவமழை தொடங்குவது உறுதி. இந்த ஆண்டு புத்தளம் உள்ளிட்ட காற்றுப்பகுதிக்கு காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் வளிமண்டல சுழற்சி உருவாகி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் வெப்பச்சலன இடிமழை ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் செப்டம்பர் வரைக்கும் கொடுக்கும். இலங்கைக்கும் இந்த ஆண்டு மழை இருக்கும். ஆக முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கும். அணைகளை தொடர்ந்து நிரப்பிக்கொண்டே இருக்கும். அணைகள் நிரம்பி இருக்கிறது ஏற்கனவே. ஆகவே தண்ணீர் பற்றாக்குறை என்பது 2025 தென்மேற்கு பருவமழையிலையும் வாய்ப்பில்லை, வடகிழக்கு பருவமழை வாய்ப்பில்லை. எல்லாமே சராசரிக்கு கூடுதல் மழை தான். பாதிக்கும் மழைப்பொழிவும் இருக்கிறது. ஒவ்வொரு பருவமழைக்கும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு பாதிக்கிற மழை இருக்கும். 25% இடங்களில் பாதிக்கிற மழை இருக்கும். 75% இடங்களில் போதுமான மழை விவசாயத்துக்கு ஏற்ற மழை பொழிவாக கொடுக்கும். தொடர்ந்து ஆநிலை கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திருங்கள். நன்றி.